அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து ஒரு நான்கு மாத காலம் மேச ராசி அன்பர்களுக்கு ஆயிரம் மடங்கு கிடுகிடு வளர்ச்சியை கொடுக்கப் போகிறார். உங்களுடைய ஆசை கனவு அத்தனையும் நிறைவேறும். வீடு மனை நிலபுல சொத்து சேர்க்கை உண்டு. இதை வந்து மேச ராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. அது வந்து கோச்சாரத்தில் ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது அந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் அந்த ராசிக்காரர்களுக்கு அழியாத செல்வம் சொத்து சேர்க்கையை ஏற்படுத்துவார். சொத்து மேலே வாங்கியிருக்கக்கூடிய கடனையே கட்ட முடியல, இதில் போய் நான் எங்கிட்டு வீடு வாங்கிறது சொத்து வாங்கிறது அப்படின்லாம் சில பேர் வந்து கேட்பீங்க. ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது சொத்து பேரில் இருக்கக்கூடிய கடன் அல்லது தங்க நகை ஆபரணம் பேங்கில் அடமானம் வச்சு கடன் பெற்றவர்கள் இந்த கடனை கட்டி சொத்தையும் மீட்டுக்கலாம், நகையும் மீட்டுக்கலாம். இதே வந்து உங்களுக்கு புது சொத்து வாங்குவது போல தான். மேச ராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து சனி வக்கர நிவர்த்தி அடைந்து அந்த நான்கு மாத காலம் உங்களுக்கு அசையா சொத்து யோகத்தை கொடுக்க போகிறார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. இது வந்து ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் வரும்போது ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. இந்த பழமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஆரம்பிக்கும். அதன் பிறகு ஒரு ஏழரை ஆண்டு காலம் நீங்கள் வந்து ஏனனுக்கு வாக்கப்பட்டு விடுவீங்க. சனிக்கு வாக்கப்பட்டு விட்டால் எல்லா காரியங்களும், எடுத்த காரியம், தொட்ட காரியம், போகிற காரியம், வர்ற காரியம், எல்லா காரியங்களும் மந்தமாக தான் இருக்கும். எடுத்த உடனே கோடீஸ்வரன் ஆகணும் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான பேராசையெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த ஆசை ஒன்று கூட நிறைவேறாது. அதுதான் வந்து ஏழரை நாட்டு சனி. மேச ராசிக்கு தொழில் ஜீவன கர்ம லாபஸ்தானாதிபதியாக சனி பகவான் வருகிறார். பத்தாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது மேசராசி என்பவர்கள் வேலை தொழில் மூலம் படாத பாடுபட்டீங்க. சரியா சம்பளம் பொருளாதார நிலை உயரவில்லை. திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியானார். தற்போது வந்து ஒரு இருபது மாத காலம் கும்பராசியில் சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உபஜயஸ்தானத்திலே காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டிலே பதினோராவது வீட்டின் அதிபதி ஆட்சியுடன் இருக்கிறார். சனி பகவான் ஆட்சி நிலையில் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது அவர் வந்து முழுமையாக பலம் இழந்து விடுவார். அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லை, லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை, வேலையும் இல்லை, தொழிலும் இல்லை, வருமானமும் இல்லை, எல்லாம் வந்து உறக்க நிலையில் சென்று விட்டது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சனி வக்கர நிவர்த்தி அடைந்து உக்கரத்துடன் சனி பகவானுடைய இயற்கை பாவத்தன்மையுடன் செயல்படுவார். பதினோராவது வீட்டிலே சனி அமர்ந்து மேச ராசி என்பதற்கு உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவார். அதுவும் ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, ஆயிரம் மடங்கு உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். சின்ன ஆசையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, பேராசைப்பட்டாலும் சரி, அந்த ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். ஏன்னா அதற்கு பக்கபலமாக இரண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே இரண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினோராம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது மட்டும்தான் அந்த ராசிக்காரர்கள் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதிக்க முடியும். இப்போ வந்து இரண்டாம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கும் போது பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் குடும்பத்தில் வந்து கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, ஒரே கஷ்டமாக போயிட்டுருக்குது. அதெல்லாம் மாறக்கூடிய கால நேரம் தான் மேச ராசி என்பதற்கு தற்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. சனி வக்கர காலத்தில் பின்னோக்கி போகும்போது கொஞ்சம் வேலை தொழில் மூலம் கொஞ்சம் கடினமாக கஷ்டம் இருக்கும். சனி பகவான் என்றாலே அடிமை தொழில், அவஸ்தைப்படுத்தக்கூடிய வேலை தான்.
சனி பகவான் வந்து பத்தாம் வீட்டை நோக்கி பின்னோக்கி செல்வது போல் இருக்கும். அப்போ வந்து வேலை தொழிலில் மேச ராசி என்பதற்கு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். கஷ்டப்பட கஷ்டப்பட நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு டபுள் மடங்கு ப்ரமோஷன், டபுள் மடங்கு லாபம், எல்லாமே டபுள் டபுள் மடங்காக இரண்டு இரண்டு மடங்காக பெற போகிறீங்க. இது வந்து நூறு சதம் அடித்து சொல்லலாம். உறுதியாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வருகிறது. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். என் வாழ்க்கையில் அப்படியே தான் இருக்குது, முன்னேறவே முடியல, பிறந்தது முதல் ஐம்பது வருஷமாக அப்படியே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை காண முடிகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் வரக்கூடிய திசா புத்திகள் எல்லாமே ஆறு எட்டு பன்னிரெண்டு அல்லது சாதகம் இல்லாமல் சனிச்செவ்வாய் சேர்க்கை, இப்படி வந்து கிரகங்கள் கெட்ட நிலையிலிருந்து திசைகள் நடந்து கொண்டிருக்கும். இதே ஒரு கிரகனாச்சும் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல இடத்திலிருந்து திசை நடந்தால் கண்டிப்பாக டக்குன்னு மேலே வந்துடுவீங்க. கோச்சாரத்திலே பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்களை கொடுக்கிறது. மேச ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதிய தொழில் தொடங்கலாம், புதிய வியாபாரம் செய்யலாம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணலாம். உங்களுடைய வருமானத்திற்கு, பொருளாதாரத்திற்கு, குடும்ப முன்னேற்றத்திற்கு நீங்கள் வந்து இப்போவே உங்களை தயார்படுத்தி கொள்ளலாம். அதற்கு வந்து சனி பகவான் பதினோராவது வீட்டில் அமர்ந்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவார். நீங்கள் கொண்ட இலக்கை வெற்றியடைய செய்வார். மேசராசிக்கு இதுதான் நல்ல பலன். இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு சனி வக்கர நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டங்களில் அதற்கு முன்னாடியே குரு பகவான் வந்து வக்கரம் ஆரம்பித்து விடுவார். தனஸ்தானத்திலே விரையாதிபதி வக்கரம் அடையும் போது மேச ராசி என்பதற்கு விரயங்கள் முழுமையாக குறைந்து பாக்கியங்களை கொடுக்கப் போகிறார். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க. பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுக்கு தெரியாத புரியாத ஐடியாவை சொல்வதற்கு குருநாதர்கள் வருவார்கள். சனி வக்கர நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம், அதற்கு முன்னாடியே குருபகவான் வக்கரம் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து இருள் விலகி பகல் ஒளி கிடைக்கப் போகிறது. மேசராசிக்கு இதைவிட ஒரு நல்ல நேரம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த பத்தாண்டு காலம் கழித்து தான் வரும். இந்த நான்கு மாத காலத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நவ கிரகங்கள் ஒம்பது. கண்ணுக்கு தெரிந்த முதல் ஒளி பொருந்திய கிரகம் சூரியன். சூரியன் முதல் சனி வரை ஏழு கிரகங்களுக்கு சொந்த வீடு, சொந்த ராசி உண்டு. வாரத்தில் ஏழு கிழமை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. முதல் கிரகம் சூரியன். முதல் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. சூரியனை விட்டு வெகு தொலைவில் இருப்பவர் சனி. சனிக்கு வந்து வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சூரியனை, சூரிய உதயத்தை பார்க்கிறார்களோ இல்லையோ, சூரியன் பெயரை சொல்கிறார்களோ இல்லையோ, வாரத்தில் கடைசி கிழமையான கிரகங்களில் ஒளி இழந்த இருள் கிரகமான சனி பகவான் பெயரை வார்த்தையாலையும் பேச்சாலையும் உள் உணர்வுகள் மூலமும் சனி பகவானை தினந்தோறும் நினைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இது வந்து மண்ணில் பிறந்த மனிதர்கள் அனைவருமே சனியை நினைக்காதவர்கள் யாருமே கிடையாது. சனி பகவானை நினைக்க நினைக்க பெரும்பாலும் ஒரு மனிதனுடைய கஷ்டங்கள் குறையும். சனி பகவானை நினைத்து நினைத்து வேலை தொழிலை கடினமாக கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருந்தால் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு வருடம் இல்லாட்டி ஒரு வருடம் டாப்பில் மேலே போயிடலாம், பெரும்பணம் சம்பாதிக்கலாம், வசதி வாய்ப்பாக உயர்ந்து விடலாம், அந்த தொழிலில் வந்து முதலாளி ஆகிவிடலாம். இதை வந்து எல்லோரும் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஆரம்பம். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இம்புற்று வாழ முடியாது. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி இருக்கும்போதே நீங்கள் உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொள்ளுங்கள். மேச ராசி என்பதற்கு ஆயிரம் மடங்கு உங்கள் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகிறது. உங்கள் சுய உழைப்பு, சுய சம்பாத்தியத்தின் மூலம் வீடோ மனையோ நிலமோ விவசாய நிலங்களோ சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.